நிறைய பெண்கள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா இந்த மறு தாலி அப்படின்னு சொல்றது உண்டு. அதாவது கணவருக்கு ஏதாவது உபாதைகள் வரும்பொழுது நான் வந்து தாலியை உண்டியல்ல போடுறேன் அப்படின்னு சொல்லுவா. அது மாதிரி மறுதாலி கட்டுவா. இந்த மறுதாலி கட்டுறது இல்லைன்னா திருமண தேதி வந்து எனக்கு சரியா இல்லை, இந்த திருமண தேதி வந்து யாராவது ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட பார்த்து எனக்கு சரியா இல்லை, இந்த மறுதாலி கட்டுறது, இது போன்ற விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல முழுசா நம்ம பார்க்க போறோம். மறுதாலி நிறைய பேருக்கு இது ஒரு கேள்விகளாவே இருந்துட்டு இருக்கும். எனக்கு வந்து கல்யாணம் பண்ண நாள் சரியில்லை, கல்யாணத்துக்கு உண்டான நாள் சரியில்லைன்னு ஜோசியம் சொல்லிட்டார். எனக்கு கல்யாணம் வந்து அவ்வளவு விசேஷகரமா நடக்கல, எனக்கு கல்யாணத்துல மன உறுதலா இருந்துட்டே இருந்தது, அபசனுகணங்கள் இருந்தது, அதன் மூலமாகவே எனக்கு மன திருப்தி கிடையாது. இந்த கல்யாணத்துல இது நடந்தது அது நடந்தது, இதனால நாங்க போய் ஒரு அஸ்ட்ராலஜரை பார்க்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த தேதி சரியில்லை, உங்களுக்கு நட்சத்திரம் சரியில்லை, அதனால நீங்க வந்து மறுதாலி கட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இதை பற்றி இன்னைக்கு ஒரு தொகுப்பை நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு பொதுவா பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா மறுதாலி கட்டக்கூடிய முறைகள் இருக்கா? என்னைக்காவது பார்த்துட்டோம்னா கணவருக்கு ரொம்ப முடியல, முடியில்லாத சமயத்துல ஆயுள் பாவம் ரொம்ப பங்க இருக்கும் சமயத்துல பெண்கள் இயற்கையாவே இறைவன்கிட்ட வேண்டிப்பா, எனக்கு அவர் மட்டும் சரியாயிட்டாருன்னு சொன்னா இவருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் பெற்றுச்சுன்னு சொன்னா என்னுடைய தாலியெல்லாம் உன்னோட உண்டியல்ல சாத்துறேன் அப்படின்னு வேண்டிப்பா. சில பேர் யதார்த்தமா வேண்டிப்பா. முடிஞ்ச வரைக்கும் யதார்த்தமா வேண்டக்கூடாது, ரொம்ப முடியாத பட்சத்துலதான் அதை வந்து வேண்டிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி வேண்டிண்டு நம்ம அதே மாதிரி ஒரு நல்ல நாள் ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட தாராபலம் சந்திரபலம் நிறைந்த ஒரு நாள்ல போய் நம்ம கழுத்துல தாலியை கட்டிண்டு இந்த தாலியை எடுத்து உண்டியல்ல போடுறது நல்லது. சில பேர் தாலியை போடுறேன்னு வேண்டிப்பா, அதை வாங்காம புதுசா தாலியை வாங்கி போடுவா. அப்படி கிடையாது, என்ன வேண்டின்றாலோ அதை அப்படியே பண்றது நல்லது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சில பேர் தப்பா யதார்த்தமா பண்றது உண்டு. சரி, இப்ப தாலி கட்டுறதை வந்து எனக்கு திருமண நாள் சரியில்லை, நான் இன்னொரு நாள் நல்லா பார்த்து கட்டலாமா? தாராளமா கட்டலாம். எதை பண்ணினாலும் தெய்வ சன்னிதானத்துல ஹோமங்கள் பண்ணி பண்றது ரொம்ப நல்லது. அப்படி பண்ண முடியல அப்படின்னா தெய்வ சாநித்தியத்துல தெய்வ சன்னிதானத்துல பண்றது விசேஷகரமான பலன்கள் இருக்கும். ஏற்கனவே பார்த்த நாள் சரியில்லை, இந்த நாளும் சரியில்லை அப்படின்னு சொன்னா கஷ்டங்கள் நிறைய இருந்துட்டு இருக்கும். ஆக குரு பார்க்கிற நேரத்துல குரு பார்க்கக்கூடிய நட்சத்திரத்துல இந்த மறுதாலி கட்டிக்கிறதுங்கிறது விசேஷமான பலன்கள் கொடுக்கறதாக இருந்துட்டு இருக்கும். யதார்த்தமா ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து இது சொன்னா மட்டும் பண்ணினா போதும், நம்மளா மனசுல வேண்டிட்டு பண்ணக்கூடிய அவசியங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லுவா. இந்த மாதிரி தாலி கட்டுறது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து மேல மலை கோயில்ல கட்டுறது, அதுமாதிரி நம்மளுக்கு இஷ்டமான தெய்வ சாநித்தியங்கள்ல சன்னிதானத்துல கட்டுறது ரொம்ப அற்புதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளுக்கு எவ்வளவு பெரிய மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவா. ஆக பெண்கள் திடீர் திடீர்னு வேண்டிக்கிறது, சாமியிட்ட வந்து நான் மாங்கல்யத்தை போடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறதெல்லாம் ரொம்ப யோசிச்சு செயல்படுறது நல்லது. இந்த ஆடி மாசம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய கேட்டுக்கிறது நல்லது. யதார்த்தமா நாள் நட்சத்திரம் பார்க்காம நம்ம பாட்டுக்கு எடுத்து கழட்டி போட்டுட்டோம், நம்ம பாட்டுக்கு எடுத்து போட்டுட்டோம் அப்படிங்கிறது தப்பு. இன்னைக்கு அது மட்டும் இல்லாத நிறைய பேர் வேண்டிப்பா, எனக்கு வந்து பார்த்துட்டோம்னா கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொன்னா நிறைய பேர் குழந்தைகளோட அம்மாவே வேண்டிக்கிறது உண்டு. கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொன்னா தாலியை கொண்டு போய் போடுறோம். அந்த மாதிரிலாம் வேண்டிக்கிறது நல்லது கிடையாது. பொதுவா அப்படி வேண்டிக்கிட்டா சுவாமிக்கு புதுசா தாலி வாங்கி சாத்துறேன்னு வேண்டிக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவா. இந்த மாதிரி வேண்டுதல்லையும் சரியான வேண்டுதல் இருக்கும் பொழுது அது நல்ல பலன்களை தரும். மறுதாலி கட்டுறது நல்லதுதான். நம்ம தேதி சரியில்லைன்னா வேணா அந்த மாதிரி பண்ணிக்கலாம், ஏதாவது முக்கியமான வேண்டுதல் இருந்தா வேணா பண்ணிக்கலாம்னு சொல்லி இன்றைய தினத்துல இன்னைக்கு ஆன்மீக டிப்ஸ்ல இந்த மறு தாலி கட்டுறது, இந்த கட்டுறதோடைய விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டோம்.